Hi friends, welcome to உங்களின் யோசர்ச் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிகப்பு மீன் குழம்பு எப்படி குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிகப்பு மீன், அது கூட மேங்கோ, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இதையெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு,
எங்கள் வீட்டில் சிம்பிளான கிச்சன் தான், அதனால் என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை பேக்ரவுண்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டோம். வெந்தயம் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். புளி தண்ணியில் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா புளி தண்ணியிலே கரைச்சி எடுத்துக்கணும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும் தேவையான அளவு. மசாலாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கணும். புளியிலே சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதுலேயும் நம்ம சேர்த்துக்கணும். அவ்வளோதான் மீன் குழம்பு. இப்போ நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீன் நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ இந்த டைமிங்கில் தான் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மீன் சேர்க்க போகிறோம். இப்போ மீன் எல்லாம் எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீனையும் நான் சேர்த்துட்டேன். இது கூட நம்ம இப்போ நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா மூடி நீ அங்கே போய் எடுக்கிற அந்த அக்கா ஜிபே பண்ணிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது.
இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது பாருங்கள். மாங்காய் மீன் போட்டதெல்லாம் நல்லா வேகட்டும். பக்கத்தில் வந்துட்டு நம்ம மீன் பொரியல் தயாராகிடுச்சு. இப்போ ரெண்டுமே இப்போ நம்ம வச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டில் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் கொத்தமல்லியை எடுத்து அப்படியே தூவி விட்டுறணும் மேலே போட்டு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிடலாம். சாப்பாட்டு கூட குழம்பு ஆட் பண்ணி அது கூட பொரித்த மீன் கொஞ்சம் வச்சு அது கூட மாங்காய் வச்சு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி குழம்புல வச்சு மாங்காய் வச்சு மீன் வச்சு இப்படி சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி தான் நான் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. ஓகே, இன்றைக்கான சண்டே ஸ்பெஷல் வீடியோ தான் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.